ஆகவே இன்றைய நாளிலே கர்த்தருக்கு சித்தம் இல்லாததை செய்யக்கூடாது, கர்த்தருக்கு பிரியம் இல்லாததை செய்யக்கூடாது. அப்படி பிரியமில்லாத செய்த உன் வாழ்க்கை அதிகமாக எரிச்சல் ஊட்டி அதிகமாக இன்னும் அதிகமா பிரச்சனை ஆகுமே தவிர ஒழியாது, குறையாது. அப்ப how to reduce the அந்த பயங்கரமான டெவில் கிரியேஷன் சொன்னா, உன் காரியங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு இரக்கத்தை பெற்றுக் கொள்ளும் போது அவர் இறங்கி உன்னை நிவர்த்திப்பார். சொல்றான், என் நிமித்தம் உடனே சரண் பண்றான் பார். இன்னும் அதிகமா ஆகக்கூடாது, இன்னும் அதிகமா கொப்பளிக்க கூடாது, முதல்ல என்னை தூக்கி அந்த கட்டல போடு, எது பிரச்சனை அதை தூக்கி போடு. ஆண்டவரே கதறான், ஆண்டவரே இந்த நீதிமான் தன் பாவங்களை ஒத்துக்கொள்ளும் போது அவன் யாருன்னு கேட்கும் போது அவன் பயப்படுறான். அவன் பாவங்களை மறைக்காம சொல்லும் போது ஊழியக்காரை பார்த்து பயப்படுறான். கப்பல்ல இருக்கிறவன் கேட்டுட்டு, ஆண்டவரே இவர் நிமித்தம், இந்த பரிசுத்தவான் நிமித்தம், இந்த ரத்தப்பழி நிமித்தம் எங்களுக்கெல்லாம் வந்துடக்கூடாது ஆண்டவரே, ஆனாலும் உம்முடைய சித்தப்படி, கைத்தட்டாம ஊழியக்காரன் சொன்ன சித்தப்படி, நீ விரும்புகிறபடி, உங்களுடைய வழியின்படியே நாங்க இவரை தூக்கி போய் கீழே போறோம்னு கீழ்ப்படிஞ்சாங்க. கைத்தட்டு உலகம் கீழ்ப்படியுது, உலகத்தான் கீழ்ப்படிறான். ஆனா தேவ பிள்ளை மனம் திரும்பிட்டான். பிரச்சனை வரும்போது மனம் திரும்பு, அர்ஜென்ட்லயாவது மனம் திரும்பு, கர்த்தர் உன்னை அடைப்பாங்க. தூக்கின்னு போய் போட்டாங்க. ஹல்லேலூயா. அடுத்து படிமா 1:14-15.
அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, ஆ கர்த்தாவே, மனுஷனுடைய ஜீவன் நிமித்தம் எங்களை அழித்து போடாதையும், குற்றமில்லாத இரத்தப்பழி எங்கள் மேல் சுமத்தாதையும், தேவரீர் கர்த்தர் உமக்கு சித்தமாயிருக்கிறபடி செய்கிறீர் என்று சொல்லி யோனாவை எடுத்து சமுத்திரத்தில் போட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆண்டவரே உன் சித்தத்தின்படி தான் நீ செய்கிறீர். எப்படி சொல்றாங்க பாரு. இதெல்லாம் சொன்னதுல உன் சித்தம் தான் ஆண்டவரே, இது மாதிரி கோவாத்துக்கு உன் சித்தத்தை ஆண்டவரே, கொத்துக்கு உன் சித்தத்தை ஆண்டவரே, எங்களை மன்னியும், எங்க மேல வரக்கூடாது என்று சொல்லி பயந்து நடுங்கி அவனை தூக்கி என்ன பண்ணாங்க, கடல்ல போட்டாங்க.
சமுத்திரம் தன் மும்மரத்தை விட்டு அமர்ந்தது.
அமர்ந்தது. கைத்தட்டாமே, அமர்ந்தது தான் சப்ஜெக்ட். என் நிமித்தம் உங்கள் வாழ்க்கையில யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறீர்களோ அவர்கள் நிமித்தம் அந்த பிரச்சனை அமர்ந்தது. கைத்தட்டாமே, அமர்ந்தது. சால்வ். How to solve? துடுப்பு போட்டாங்களா, நங்கூரம் போட்டாங்களா, பெரிய காத்து புயல் மிஷின் வச்சாங்களா, இல்ல ஐடியா பண்ணாங்க? There is no idea. The main point, தன்னை ஒப்பு கொடுத்தது நிமித்தம், என் நிமித்தம் என்று சொல்லும்போது அத்தனை புயல் காற்று கடல் அத்தனை அடங்குது பாத்தியா? கைத்தட்டாமே அடங்குது பாத்தியா? அத்தனை காரியம் அடங்குவதற்கு உன் நிமித்தம் வருகிற பிரச்சனை ஒப்பு கொடுக்கும் போது எல்லாம் காரியம் மாறுதலாய் முடியும். அமர்ந்தது. கைத்தட்டாமே, அதுக்கப்புறம் படிங்க. அப்படியாய் அமர்ந்தது.
அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தருக்கு மிகவும் பயந்து கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனைகளை பண்ணினார்.
ஆ ஆ ஆ
யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார்.
ஆ
அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் 3 நாள் இருந்தான்.
அப்போ உடனே இந்த சம்பவம் நடந்து அமர்ந்த உடனே இவனை தூக்கி போட்ட உடனே அவன் சொல்லி கதறான், ஆண்டவரே நான் மகா ஆழங்களில் உன்னை கூப்பிடுகிறேன், ஆண்டவரே என் சிறையிருப்பை மாற்றும், தேவனே என் சத்தம் உன் காதில் கேட்பதாக. சங்கீதத்தில் எழுதும்போது யோனா சங்கீதத்தை பார்க்க, நான் மிகவும் ஆழங்களிலிருந்து உன்னை கூப்பிடுகிறேன். நீ ஆழங்களிலிருந்து கூப்பிட்டாலும், நீ பாதாளத்திலிருந்து கூப்பிட்டாலும், நீ பயங்கரமான சொர்க்கத்திலிருந்து கூப்பிட்டாலும், நீ மண்ணுக்குள்ளந்து கூப்பிட்டாலும், நீ பொண்ணுக்குள்ளந்து கூப்பிட்டாலும், உன்னை ஒப்பு கொடுத்து கொடுத்தா கர்த்தர் காதுல லேசா உடனே கேட்கும். கேட்டுட்டமே. அது இல்லாம நீ கூப்பிட்ட அக்கிரம சத்தம் அவர் உன் ஜெபம் உன் மடியில வந்து விழுந்துரும், அவர் கேட்க மாட்டாராம். ஆனா ஆபத்துல உண்மையாய் தன்னை நோக்கி கூப்பிட்ட யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். விட்டார் ஒரு கட்டளைய மீனுக்கு, கேட்டுட்டமே. விட்டார் ஒரு கட்டளைய மீன் வந்துச்சு. கேட்டுட்டாமே. ஜம்முன்னு அப்படி ஏந்திச்சு. அவன் மீன் வயிற்றுல இருந்துட்டு அந்த கட்டளை ஏற்றுக்கிட்டு மீன் வருது. ஹல்லேலூயா. இன்னைக்கு மீன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிது. கேட்டுட்டமே. கற்பனைக்கு கீழ்ப்படிது, வார்த்தைக்கு கீழ்ப்படிது. 5 அறிவு 3 அறிவு 2 அறிவு சொல்றது மீன் கீழ்ப்படிது. அதே போல காகம் கீழ்ப்படிது, புறா கீழ்ப்படிது, கழுதை கீழ்ப்படியுது, மிருகம்லாம் கீழ்ப்படியுது, மனுஷன் கீழ்ப்படியிலையே. எல்லாரையும் சொல்ல முடியாது. ஆகவே இவன் கீழ்ப்படியல, ஆனா மீன் கீழ்ப்படிந்து அவனை 3 நாளாக அந்த வயிற்றில் இருக்கிறான். அப்பதான் பார்க்கிறோம், அந்த மிஷினெல்லாம் பார்க்கிறோம். 3 நாளுக்குள்ள இருந்தான்ல. அல்லேலூயா. இதை ஒப்பனை வைத்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மரித்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தாரே, அந்த 3 நாளும் யோனா எப்படி மீனின் வயிற்றில் இருந்தாரோ அதே போல பாதாளம் சென்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்குள்ள மக்களுக்கெல்லாம் சத்தியத்தை சொன்னார் என்று சொல்லப்படுகிறது. அது நீளோட்டமாக மத்தேயு 14ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து சொல்வார், யோனா எப்படி 3 நாட்கள் மீன் வயிற்றில் இருந்தாரோ அதே போல மனுஷகுமாரன் மரித்த பிறகும் அங்கு போய் சத்தியத்தை சொல்ல வேண்டியது இருக்கும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து பிரசங்கிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கெல்லாம் போய் சொன்னார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அந்த யோனாவிலும் பெரியவர் கர்த்தர். சாலமோன் ராஜா கட்டினான தேவாலயம் அதிலும் பெரியவர் கர்த்தர். அதனால தான் பக்த பாடுறான், யோனாவிலும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவர்.